வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி லஞ்சு செய்ய போகிறேன். லஞ்சுக்கு இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், வெண்டைக்காய் கிரேவி பண்ண போகிறேன். அந்த கிரேவி வந்து எப்படி பண்ணுறேன், என்னென்ன மசாலா போடுறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டி பாருங்கள், வானொலியை காய வச்சுட்டேன். வெண்டைக்காய்க்கு தேவையான பொருளெல்லாம் வதக்கலாம். என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். அரை ஸ்பூன் சின்ன சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், அரை ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பிஞ்சு ஒரு 5-6 வெந்தயம் வச்சுருக்கிறேன். பட்டை ஒரு சின்ன துண்டு பட்டை வச்சுருக்கிறேன். 3 ஏலக்காய் வச்சுருக்கிறேன். 3/4 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். ஒரு 12 முந்திரி பருப்பு. இதில் வந்து ஒரு 4 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன். பூண்டு பல் ஒரு 4 வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை தழை. ஓகேவா? இதெல்லாம் இப்போ வதக்கிற போகிறேன் பாட்டி. தக்காளி, வெங்காயம், இஞ்சி, வெள்ளை பூண்டு, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு வதக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. இது கூட கொஞ்சம் லேசாக கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம், நல்லா வதங்கிடும். ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரம் வதக்கிடலாம். எடுத்துடலாம். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இந்த எண்ணெயில் வந்து 7 ஐட்டம் இதில் வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். இது கூடயே ஒரு 12 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஸ்டவ் நான் ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன், ஸ்லோவாகவே இருக்கட்டும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் மல்லி போட்டுக்கிறேன், வரமல்லி. ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. இப்போ ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். இது கூட நீங்கள் கசகசா வேணுனாலும் போட்டுக்கோங்க, கசகசாவும் போடலாம். துவரம் பருப்பு, கடலை பருப்பு கூட நீங்கள் திக்னஸ் அதிகம் வேணும், பெரிய ஃபேமிலியாக இருக்கிறீங்கன்னா அது கூட போட்டு வதக்கலாம். இந்த மசாலா ஐட்டம் வதக்குறோம் இல்லையா, இது கூட போட்டு வதக்கலாம். நான் அதெல்லாம் போடலை. எனக்கு கிரேவி வெங்காயம், தக்காளி, இந்த முந்திரி பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த திக்னஸ்ஸே போதும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சிடலாம். வெண்டைக்காவை பாட்டி நறுக்கிட்டு வந்துடுறேன் பொடியை. எப்படி வெண்டைக்காய் நறுக்கிறேன்றதை காமிக்கிறேன். அப்படியே ஆறட்டும். வெண்டைக்காய் நறுக்கலாம். கழுவி வச்சுருக்குறேன் நல்லா, கொஞ்ச நேரம் கழுவி வச்சுருங்க. பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த சைஸுக்கு நறுக்குனிங்கன்னா போதும். பாருங்கள், வானொலியை காய வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். வெண்டைக்காய் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இது 3/4 கிலோ வெண்டைக்காய். வெண்டைக்காயெலாம் பெரிய ஃபேமிலியாக இருந்தால் 1 கிலோ 1.5 கிலோ போட்டு நீங்கள் பொரியல் பண்ணிங்கன்னா தான் அது வதங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். இது வந்து 3/4 கிலோ வாங்கியிருக்கேன். இது வதங்கும் போது பாருங்கள், ரொம்ப கொஞ்சமாயிரும், கம்மியாயிரும். போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம் வெண்டைக்காயை.
நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டப்புறம் காமி பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிடணும். இந்த மாதிரி வெண்டைக்காய் அப்படியே சுருங்கி வரணும் நீங்கள் வதக்கும்போது. இல்லாட்டி கொல கொல கொழப்பு கொழப்பு கொல கொழத்தன்மை வந்து கொல கொழப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வெண்டைக்காய் சுருண்டு வர அளவுக்கு வதக்கணும். இப்போ இந்த வாணலிலே தாளித்து விட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெண்டைக்காய்க்கு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே கருவேப்பிலை வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். ஸ்டவ்வை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கிராம்பு, 2 கிராம்பு உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காகவே நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். 2 கிராம்பு போடுங்க போதும். இதோடைய வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக வெண்டைக்காய்க்கு அதிகப்படியான நம்ம பட்டை கிராம்பு வாசனை இருக்கக்கூடாது. அப்படியே மைல்டாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி இந்த மசாலாலாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லா பருப்பு வெறும் தண்ணி பருப்பு செஞ்சுட்டு இந்த மாதிரி வெண்டைக்காய் கிரேவி செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் செஞ்சுட்டு தக்காளி ரசமும் மிளகு ரசமும் செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒரு கிரேவி பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் கிரேவி. வெண்டைக்காய் அடிக்கடி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப நல்லது வெண்டைக்காய். இப்போ எல்லாம் நிறைய நாட்டுக்காய் இப்போ வரும். தை மாதம், மார்கழி மாதம், தை மாதம், மாசி வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய நாட்டுக்காய் கிடைக்கும். நிறைய வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் எல்லாம் இங்கிலீஷ் பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி தான் வரும். இப்போ நிறைய நாட்டுக்காய் வரும். அவரைக்காய், சொரக்காய், பீக்கங்காய், கொத்தவரங்காய் நிறைய வரும். அந்த மாதிரி காயெல்லாம் வாங்கி நிறைய நம்ம சாப்பிட்டுக்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரே ஒரு தக்காளி பழம் சின்ன பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்திங்களா, தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டுக்கிறோம். எல்லாம் வதங்கினது தான். அதனால் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக வதக்குனிங்கன்னா போதும். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இது கூட வெண்டைக்காயை போட்டுக்கலாம். நீங்கள் தயிர் ஊற்றணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தக்காளி போடாதீங்க. தக்காளி போடாமல் தயிர் ஊற்றுனீங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி போட்டு தயிர் ஊற்றுனீங்கன்னா தக்காளி வந்து தயிர் வந்து பிரிஞ்சு போயிடும். தக்காளி போடாமல் வெறும் தயிர், இப்போ நான் இப்போ தக்காளி போடலைன்னா தயிர் தான் ஊற்றுவேன். தக்காளி போட்டோம்னா இது சாதத்துக்கெலாம் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக செய்கிறேன். நீங்கள் சப்பாத்தி, பூரி, பரோட்டா இதுக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தயிர் ஊற்றிக்கோங்க. ரொம்ப நம்ம நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் பொறுத்து இந்த மசாலா போடுவோம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் பாட்டி என்னென்ன போடுறன்றது தெரியும் உங்களுக்கு. இப்போ உப்பு போட்டுக்கிறேன். அது நேரம் தக்காளி பழம் வதங்குறது கொஞ்சம் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சமாக போட்டுக்கலாம், போதும். இது அப்படியே கொஞ்சம் நேரம் இந்த மசாலா இதெல்லாம் கொதித்து வரட்டும். இந்த உப்பெல்லாம் அதில் சேரட்டும். கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்கள், கொஞ்சம் நேரம் விட்டோம்னா தான் இந்த உப்பு, இந்த தக்காளி பழம், இந்த இதெல்லாம் வந்து வெங்காயம் மசாலாலாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அது வெண்டைக்காயில் இறங்கணும். இப்படி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா மசாலா பொடி, தனியா செலவெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நுணுக்கி வச்சுருக்குறேன் பாட்டி. இந்த கிரேவி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வறுத்து அரைச்சி போடுங்க. நான் எல்லா மிளகா பொடியும் வீட்டில் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இருந்தாலும் ஒரு ஒரு டிஷ்ஷுக்கு நான் வறுத்து அரைச்சி போடுவேன். அப்போ தான் அந்த டிஷ்ஷோட சுவை நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து நிறையா அரைச்சி வச்சுக்கிறக்கூடாது, அதோடைய மணம்லாம் காரம்லாம் போயிடும். இதெல்லாம் அப்பப்போ அரைச்சி வச்சிங்கன்னா தான் நல்லா. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா இப்போ போட்டிருக்கோம் இல்லையா, அது அதில் இறங்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி, ரொம்ப அதிகமாக ஊற்றாதீங்க. நீங்கள் இதையே சாதத்துக்கு போட்டு ரசம் இதெல்லாம் வேண்டாம், நாங்கள் இதே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றோன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே குழம்பு மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சிடலாம். எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு வேகணும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் பொறுத்து இது எப்படி வந்திருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் மேலே. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வு ஸ்லோவாக தான் வச்சுருக்கணும் நீங்கள். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம எந்த பொருள் நம்ம குழம்பு செஞ்சாலும் அது முடியிற பக்குவம் வரும்போது ஸ்டவ்வு ஸ்லோவாக வச்சுருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அது எண்ணெய் திரண்டு வந்தால் தான் அந்த குழம்பு ருசியாக இருக்கும். இப்போ இது கூட கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். கொஞ்சம் கூடவே போடுங்க கொத்தமல்லி தழை, ரொம்ப நல்லது. அந்த வாசமும் கூடி வரும். நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மசாலா எல்லாமே அதில் சேர்ந்து வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா புளி ஊற்றலை இல்லையா, அதில் பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் மைல்டாக தான் போடணும், அதிகமாக போடாதீங்க. ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.